இந்தியாவுடைய பிரதமர் Narendra modi அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். 1950 செப்டம்பர் 17 குஜராத்ல ஒரு சின்ன ஒரு கிராமத்துல பிறக்கிறாருங்க. அவருடைய குடும்பம் ஏழ்மையான குடும்பம். அவருடைய தந்தை ட்ரெயின்ல வரக்கூடியவர்களுக்கு டீ வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாரு. பிற்காலத்துல modi அவர்களும் டீ வியாபாரம் பண்ணாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் சின்ன வயசுலேயே RSS அப்படிங்கிற அமைப்பின் மீது அதீத நாட்டம் கொண்டு அதுல ஜாயின் பண்றாரு. அதாவது அவர் குடும்ப பற்றுதலை விட நாட்டு பற்றுதல் அப்படிங்கிறது சின்ன வயசுல இருந்தே அவருக்கு அதிகமாக இருந்துச்சு. அதன் விளைவாக அவருடைய பிற்காலங்கள்ல வந்து பல மேடு பள்ளங்களை சந்திக்கிறாரு. பல மனிதர்களை சந்தித்து, பல முக்கிய தலைவர்களை சந்தித்து பலவிதமான அனுபவங்களை தன்னுடைய முதல் கட்ட வாழ்க்கையில வந்து சேகரிச்சுக்கிறாருங்க. அதன் பிறகு பாரதிய ஜனதா கட்சியில தொண்டனா ஜாயின் பண்றாரு. அதன் பிறகும் ஒரு சில ஏற்ற இறக்கங்கள், ஒரு சில மாற்றங்களை எல்லாம் சந்தித்து ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு வராரு. அவர் பிறந்த மாநிலம் குஜராத்தில் 3 முறை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சராக பாரத பிரதமர் Narendra modi அவர்கள் அவருடைய அரசியல் பயணத்தை அமோகமாக ஆரம்பித்தார். அடுத்து 2014 தேர்தல் களத்துல பாஜக சார்பில் குஜராத்தின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய Narendra modi அவர்களை பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கிறாங்க. ஒரு சில எதிர்ப்புகள் இருந்தாலும் மக்களிடையே modi அலை அப்படிங்கிறது தீவிரமாக இருந்துச்சுங்க. அதன் விளைவாக அந்த தேர்தலில் பாஜக அமோக வெற்றி பெற்று இந்தியாவுடைய 14வது பிரதமராக Narendra modi அவர்கள் பொறுப்பேற்கிறாங்க. பிறகு நடந்த 2019 தேர்தல் களத்திலும் பாஜக அமோக வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக Narendra modi அவர்கள் பொறுப்பேற்கிறார். 2024 நடந்த தேர்தலிலும் பாஜக வெற்றி பெற்று இந்த பாரதத்தின் பிரதமராக மூன்றாவது முறை Narendra modi அவர்கள் பொறுப்பேற்கிறாங்க. இது மட்டும் இல்லாம உலகத்தில் இருக்கக்கூடிய பல தலைவர்கள், பல நாட்டு முக்கிய பிரபலங்கள் கூட பிரதமர் Narendra modi அவர்களை ஒரு முறை சந்திக்க வேண்டும், அவருடன் ஒரு புகைப்படம் எடுக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய அளவுக்கு இன்று அவருடைய ஆளுமை திறன் அப்படிங்கிறது இருக்குங்க. 25க்கும் மேற்பட்ட நாடுகளுடைய உயரிய விருது அப்படிங்கிறது நம்ம பிரதமர் Narendra modi அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதாவது எந்த ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாமல் ஒரு குக்கிராமத்தில் பிறந்து ஒரு ஏழ்மையான வீட்டில் வளர்ந்து இன்று இந்த அகண்ட பாரதத்தின் இந்தியாவுடைய பிரதமராக மூன்றாவது முறை அந்த நாற்காலியை அலங்கரிக்கும் நரேந்திர தாமோதரதாஸ் modi அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இன்று போல் அவர் என்றும் உடல் ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்று நம் இறைவனை வேண்டிக்கலாம். ஜெய் ஸ்ரீராம்.